வணக்கம், உங்கள் mayan senthil kumar. கால சர்பதோஷம் சர்பதோஷம் இதெல்லாம் வந்து இருந்துச்சுன்னா திருமணம் வந்து தள்ளி போயிட்டே இருக்கும். வேலை கூட பார்த்தீங்கன்னா அதனால தள்ளி போயிட்டே இருக்கும். நிம்மதியை கொஞ்சம் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா குலைந்து கொண்டே இருக்கும். இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் கோயிலில் உள்ள கருடாழ்வார் சன்னதிக்கு போயிட்டு நீங்கள் நெய் தீபம் ஏற்றிட்டு வந்தாலே போதுமான விஷயம். இந்த தடை சூப்பராக நீங்கிவிடும். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள் பரிகாரம், ஆனால் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வாழ்க்கையில் உண்டு பண்ணக்கூடிய விஷயம்தான் இந்த பரிகாரம். குமார் குழந்தை பாக்கியம் கிடைக்க தட்சிணாமூர்த்தி ஆலயத்தில், அதாவது அது அவருக்குன்னே பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை தான். வியாழக்கிழமை ஒருவேளை விரதம் இருந்து ஆறு மாதத்திற்குள் நம்ம வந்து சூப்பராக அவங்களுக்கு வந்து கருத்தரிக்கணும்னா ஒருவேளை விரதம் இருந்து நெய் தீபம் ஏற்றி வந்தால் போதுமான விஷயம், கண்டிப்பாக கருத்தரிக்கும். இது வந்து கை கண்ட உண்மை. தட்சிணாமூர்த்திக்கு ஒருவேளை சாப்பிடாமல் விரதம் இருந்து நம்ம நெய் நெய் தீபம் ஏற்றிட்டு வரணும். கண்டிப்பாக அந்த வீட்டில் குழந்தை தவழும். வீட்டில் தெய்வ தோஷம், தெய்வ குற்றம், வீட்டில் இருக்கக்கூடிய தோஷங்கள் நீங்குவதற்காக ஒரு சூப்பரான ஒரு பரிகாரம். வாழைத்தண்டு திரியில் நெய் தீபம் ஏற்றி வந்தால் வீட்டில் சுபட்சம். இந்த தெய்வ சாபம், தெய்வ குற்றம் அடியோடு போகும். நல்லது மட்டுமே வீட்டில் நடக்கும். வெள்ளிக்கிழமை ஏற்றினால் வீட்டில் சுபட்சம். கண்டிப்பாக கை கண்ட ஒரு அற்புதமான பரிகாரம்.